Hello all, நமஸ்காரம். ரீசெண்டாக தமிழ்நாடு கவர்மெண்ட்டோட நியூஸ் ஒன்று பார்த்தேன். கிளாஸ் ரூம் அரேஞ்ச்மெண்ட்ஸு ப வடிவிலையோ இல்லை யூ வடிவிலையோ வைக்க சொல்லி இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருந்தாங்க. எனக்கு அதை ஒட்டி ஒரு மலரும் நினைவுகள். ரெண்டாயிரத்தி பத்து பதினெட்டு பத்தொம்போது அந்த இயர், எயிட்டீன் நைன்டீன் அந்த இயரில் ஜைன் குரூப் ஆஃப் ஸ்கூல்ஸோட ஜைன் இன்டர்நேஷ்னல் ஸ்கூல் மப்பெடுல இருக்குது. அந்த ஸ்கூலுக்கு நான் பிரின்ஸிபலாக இருந்தேன். தமிழ் சென்னையில் இருக்கிற வாழ்க்கெல்லாம் ஜைன்னு சொன்னால் இப்போலாம் புரியுமா தெரியல. அங்கே அந்த ஏரியாவில் இருக்கிறவ வந்து ஜியான் ஸ்கூல், சியோன் ஸ்கூல் அப்படின்னா தான் அதை புரிஞ்சுக்கிறா. ஓகே, அந்த ஸ்கூலில் இந்த கிளாஸ் ரூம் அரேஞ்ச்மெண்ட்ஸு ப வடிவிலையோ யூ வடிவிலையோ வச்சு பாடம் எடுத்து பார்க்கறது அப்படிங்கிறத பற்றி நாங்கள் நான் ஒரு எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணேன். அப்போ டீச்சர்ஸ்க்கு சொல்லும் பொழுது டீச்சர்ஸ் வந்து ரொம்ப ஹெசிடேட் ஆனான், இது எப்படி ஒர்க் அவுட் ஆகும் அப்படின்னு. அப்போ நான் ஒரு கிளாஸ் எடுத்தேன் அந்த ஸ்கூலில். நானும் ஒரு பீரியட் ஒரு கிளாஸ் எடுப்பேன் இல்லையா, ஒரு பிரின்ஸிபலாக. நான் எடுத்த அந்த கிளாஸ் வகுப்புக்கு நான் வந்து அந்த மாதிரி ப மாதிரி யூ மாதிரி உட்கார வச்சு, இது ஒரு ஒரு வாரம் அது ஒரு ஒரு வாரம் உட்கார வச்சு பாடம் எடுத்து பார்த்தேன் நான், எப்படி வருது கிளாஸ் அப்படின்னு. மற்ற பீரியடில் மாற்றிக்க மாட்டான். என் பீரியடில் எப்படி உட்கார்றாலோ அதே தான் மற்ற பீரியடில், maths period, science period, English period, எல்லா தமிழ் பீரியட், எல்லா பீரியட்லேயும் அதே மாதிரி தான் உட்காருவாள். ஒரு வாரம் ப மாதிரி, ஒரு வாரம் யூ மாதிரி, அந்த மாதிரி ஒரு ப்ராக்டிஸ் பண்ணி பார்த்தோம். அது ரொம்ப நல்லா ஒர்க் அவுட் ஆச்சு. நான் அதை பற்றி சில வார்த்தைகள் ஷேர் பண்ணிக்கிறேன். ஏன்னா அது நான் ஆல்ரெடி எக்ஸ்பீரியன்ஸ் ஆகியிருக்கேன் இல்லையா, ஒரு டீச்சராக ஒரு பிரின்ஸிபலாக அது எப்படி இருக்கும் அப்படின்னு. இந்த கிளாஸ் ரூம் மேனேஜ்மெண்ட் பண்ண முடியாமல் நிறைய டீச்சர்ஸ் தவிக்கிறாளே, பின்னாடி உட்காந்துருக்கிற குழந்தைகளை கண்ட்ரோல் பண்ண முடியல, அட்டென்ஷன் வந்து ரொம்ப டைவர்ட் ஆகுது, அவளோட அட்டென்ஷன் எடுக்க முடியல கிளாஸில் பாடம் நடத்தும் பொழுது அப்படின்னு கஷ்டப்படுற டீச்சர்ஸ்க்கெல்லாம் இந்த மாதிரி உட்கார வைக்கிறது அப்படிங்கிறது ஒரு பெரிய வரப்பிரசாதம். It's a blessing. ஏன்னா அப்படி நம்ம எல்லா குழந்தைகளும் டீச்சரையே பார்க்குற மாதிரி உட்கார வச்சுட்டோம் அப்படின்னு சொன்னால் அந்த குழந்தைகளுக்கு அட்டென்ஷன் வேறு ஆங்கிளில் டைவர்ட் ஆகிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. டீச்சர் சொல்கிறத கேட்டே ஆகணும், பாடி லாங்குவேஜும் கரெக்டாக இருந்தே ஆகணும். இப்போ நேச்சுரலி அந்த டீச்சர் அந்த மொத்த கிளாஸோட அட்டென்ஷனையும் தன் பக்கம் எடுத்துக்கிறான். ஒன்று. இன்னொன்று, அந்த கிளாஸில் ஒரு குழந்தை இன்னொரு குழந்தைய பார்க்க முடியும். பார்க்கறதுனால என்ன அப்படின்னா, எப்போவுமே இப்போ நான் ஒரு விஷயம் சொல்கிறேன். கொரோனா பீரியடில் எப்படி மருத்துவர்கள் அந்த மருத்துவத்துறையை சேர்ந்தவாள்லாம் எவ்வளோ ஹார்ட் ஒர்க் பண்ணினாலோ அதுக்கு ஈக்குவலாக இந்த டீச்சர்ஸும் அந்த கொரோனா பீரியடில் ஒர்க் பண்ணியிருக்கா. உலகத்தில் இருக்கிற எல்லாருக்கும் ரெஸ்ட்டு, ஆனால் டீச்சர்ஸ்க்கு மாத்திரம் ஆன்லைனில் கிளாஸ் எடுக்கணுங்கிற ஒரு நிர்பந்தம் இருந்ததா இல்லையா? எல்லா எல்லா இடத்துலையும் தப்பாக கரெக்டானு சொல்லலாம், that is correct only. ஆனால் கூட தொண்ணூத்தொம்பது சதவிகிதம் பேரண்ட்ஸை நீங்கள் கேளுங்கோ, அது எஃபெக்டிவே இல்லைன்னு தான் சொல்லுவாள். இந்த டீச்சர் உயிரை கொடுத்து பாடம் எடுத்திருக்கோம், இத்தனைக்கும் பாடத்தை பையன் மட்டும் கேட்க மாட்டான், பையனோட அம்மா, பையனோட அப்பா, தாத்தா பாட்டி, மாமா, சித்தப்பா எல்லாரும் அந்த மிஸ் என்னடா சொல்கிறாங்க அப்படின்னு வந்து உட்காந்து பார்க்க வேண்டியது, இல்லைன்னா அந்த குழந்தை பல்ல தெச்சுட்டு பார்க்க வேண்டியது, எத்தையோ பண்ணிட்டு இருந்தான்னு வச்சுக்கோங்க. ஹவவர் அதை நம்ம எல்லாருமே ஓவராலாக எப்படி ரேட் பண்ணுறோன்னா அவ்வளோவா எஃபெக்டிவாக இல்லைன்னு ரேட் பண்ணுறோம். நீங்கள் என்ன ஒரு ஸ்கூல் பிரின்சிபலாக ஒரு டீச்சராக அது ஏன் அப்படின்னு கேட்டால் அது டீச்சரோட ஃபெயிலியர் கிடையாது. குழந்தைகள் வகுப்பறைக்குள்ளே பாடம் கற்றுக்கும் பொழுது டீச்சர்கிட்டேருந்து மாத்திரம் கற்றுக்கிறதே கிடையாது, சக மாணவ மாணவிகள் கிட்டேருந்தும் கற்றுப்பான். அவளோட பாடி லாங்குவேஜ் இவாளுக்கு இம்பேக்ட் ஆகும், அவளுடைய வார்த்தைகள் இவாளுக்கு இம்பேக்ட் ஆகும். அந்த குழந்தை ஃபோக்கஸ் பண்ணுறதை பார்த்து நான் டைவர்ட் ஆனால் கூட நானும் ஃபோக்கஸ் பண்ணணுங்கிற ஒரு மோட்டிவேஷன் கிடைக்கும். மேக்ஸிமம் லேர்னிங் இன் ஸ்கூல் ஆகிறது பியர் லேர்னிங்கால தான். பியர் லேர்னிங்னா ஒரு குழந்தை இன்னொரு குழந்தைகிட்டேருந்து கற்றுக்கிறது. இதை நீங்கள் நிதர்சனமாக தெரிஞ்சுக்கணுன்னா நர்சரி, எல்கேஜி, யூகேஜி கிளாஸஸ்க்கு போய் பார்க்கலாம். ஜூன் மாதம் போய் பார்த்தேன்னா தொண்ணூறு சதவிகிதம் குழந்தைகளுக்கு எழுத தெரியாது, பேச தெரியாது, சாப்பிட தெரியாது, ஒன்றும் தெரியாது. ஏன்னா எல்லாமே ஊட்டி விட்டு அப்படி பழக்கம் பண்ணி அமைச்சிருப்பாங்க. ஆனால் ஒரு குழந்தைய பார்த்து இன்னொரு குழந்தை கற்றுண்டு ஆகஸ்ட், செப்டம்பர், அக்டோபர் வரைக்கும் பார்த்தா மொத்த குழந்தையும் எல்லாம் பண்ணும். இது என்ன டீச்சராக சொல்லி கொடுக்குறா? அது இன்னொன்றை பார்த்து கற்றுக்கும். குழந்தைகள் பன்னெண்டாவதே ஆனாலும் குழந்தை குழந்தை தான், அது மற்ற குழந்தைய பார்த்து நிறைய கற்றுக்கும். பியர் லேர்னிங்னு பேர் அதுக்கு இங்கிலீஷில், டீச்சிங் லாங்குவேஜில் அதுக்கு பேர் பியர் லேர்னிங். இந்த பியர் லேர்னிங் மிஸ் ஆனதுனால தான் கொரோனா பீரியடில் நம்மளுக்கு நிறைய லேர்னிங் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் குழந்தைகளுக்கு கம்மியாகி அதோட குவாலிட்டி இறங்கினதே அதனால தான். அப்போது இந்த பா வடிவிலையோ யூ வடிவிலையோ உட்கார வைக்கும் பொழுது அந்த ப்ராப்ளம் இல்லாமல் இருந்தது. ஒரு பிரின்சிபலாக எனக்கு அந்த இன்டர்நேஷ்னல் ஸ்கூலில் அந்த பேரண்ட்ஸ் கிட்டேருந்து பெரிய வரவேற்பு இருந்தது இந்த மாதிரி கிளாஸ் ரூம் செட்டப் மாற்றினதுனால. பிடிஎம்ல மாத்திரம் இல்லை, சாயங்காலம் வீட்டுக்கு கூட்டின்னு போகும் பொழுதுமே பேரண்ட்ஸ் வந்து ரொம்ப thanks madam, இப்போல்லாம் கிளாஸில் கவனிக்கிறான் மேடம் என் பையன், இப்போல்லாம் கிளாஸில் என்ன நடந்ததுன்னு சொல்கிறான் மேடம் என் பையன் அப்படின்னெல்லாம் வந்து நம்மளுக்கு சாயங்காலத்தில் உடனே ஃபீட்பேக் கொடுப்பா பேரண்ட்ஸ். ரொம்ப பிடிச்சி போச்சு. ஆனால் நான் ப்ராக்டிக்கலாக அதை ஃபாலோ பண்ணதுனால சொல்கிறேன், இதில் நிறைய நல்ல விஷயங்கள் இருக்குது. இதில் இருக்கிற ஒரு நெகட்டிவ் அப்படின்னு நீங்கள் பார்த்தேன்னாக்கா, போர்டில் யாரான்னு ஏதானு எழுதி போட்டால், எஸ்பெஷலி மேக்ஸ் டீச்சருக்கு இது ரொம்ப பெரிய சேலஞ்ச், ஃபிசிக்ஸ் டீச்சருக்கு கூட ரொம்ப சேலஞ்சிங்காக இருக்கும். எதுக்குன்னா போர்டில் ஏதாவது எழுதி போட்டால் கழுத்து சுளுக்கின்னு இப்படி பார்க்க முடியா இருக்கும். சில ஆங்கிளில் உட்காந்துருக்கிற அந்த போர்டோட ஆங்கிளும் இந்த குழந்தை உட்காந்துருக்கிற ஆங்கிளுக்கும் அந்த டிஃப்ரென்ஸில் சொல்கிறேன். சில சில ஆங்கிளில் உட்காந்துருக்கிற குழந்தைகளுக்கு இது நிச்சயமாக ஒரு பனிஷ்மெண்ட் தான். நான் அந்த ஒன் வீக் இது ஒன் வீக் அதுன்னு நான் ப்ராக்டிஸ் பண்ணேன் பாருங்க. அப்போ இதை நான் எப்படி ஹேண்டில் பண்ணேன்னா, மேக்ஸ் பீரியட் நடக்கும்போது நான் பார்ப்பேன் எழுதுகிற பையன் எப்படி எழுதுறான்னு. இந்த ரெண்டு பக்கம் சைடில் உட்காந்துருக்கிற குழந்தைகளுக்கு அது ஒரு பெரிய இடைஞ்சல் தான். கழுத்தை இப்படி இப்படி வச்சுட்டு இப்படி இப்படி எழுதிண்டு அதெல்லாம் கொஞ்சம் கஷ்டம்தான் பட்டுது. அதனால் என்ன பண்ணுவேன்னா, இந்த ப்ராக்டிஸ் ஓவராலாக இந்த இது ஒன்று தான் நெகட்டிவ்னா இதை தவிர மற்றதெல்லாம் என்ன பாசிட்டிவ் இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கணுமா இல்லையா? அதுக்காகவே அதை மெயின்டைன் பண்ணிட்டு இப்பா வடிவில் இருந்த வகுப்பை யூ வடிவில் மாற்றினேன். அதாவது இந்த சைடில் எட்ஜில் ஷார்ப்பாக இருந்த ரெண்டு பெஞ்சை தூக்கி கிராஸாக போட்டு விட்றது, இப்படி யூ மாதிரி. அப்போது அந்த எட்ஜஸில் இருந்த குழந்தைகளுக்கு ப்ராப்ளம் இல்லை. ஆனால் இந்த ஃப்ரண்ட்டில் சைடில் இருக்கா பாருங்க, இவாளுக்கு அந்த சென்டரில் இருக்கிற போர்டு ஒரு ப்ராப்ளமாக தான் இருந்தது. அதனால் என்ன என்ன பண்ணுவோம் அப்படின்னா, தினமுமே இந்த சைடில் உட்கார்ந்துருக்கிற குழந்தையில அத்தனையும் நாளைக்கு சென்டருக்கு போயிடும். சென்டரில் உட்காந்துருக்கிற குழந்தைகள் இந்த பக்கம் வந்துடும், இந்த பக்கம் உட்காந்துருக்கிற குழந்தைகள் இந்த பக்கம் போகும். அப்படி பேட்ச் பேட்சாக ரொட்டேஷன் பண்ணிகிட்டே இருந்தோம். ஒரு குழந்தை வகுப்பறையில் ஒரே இடத்துல டெய்லி உட்காராது. இன்னைக்கு இங்கன்னா நாளைக்கு அங்கே, நாளைக்கு அங்கன்னா நாளைக்கு இங்கே. அப்போ அந்த ரொட்டேஷன்னால ரெண்டு விதமான மூணு விதமான அட்வான்டேஜஸ் நம்மளுக்கு கிடச்சிது. ஒன்று, குழந்தை இடம் மாறிண்டே இருக்குது. அப்போது குழந்தையோட நெக் மூமெண்ட்டு ஒரே ஸ்டேபிளாக இல்லை, ஒரு ஒரு இடத்துலையும் ஒரு ஒரு மாதிரி இருக்குது. ஆச்சா, ஏன்னா நமக்கு ஸ்ட்ரைட்டாக உட்காரும்போது கிடைக்கிற நெக் மூமெண்ட் போர்டை பார்க்குறதுக்கு சைடில் கிடைக்காது. அது ஸ்ட்ரெயின் தான் குழந்தைக்கு. நான் அதை கிளாஸ் ரூமில் நிதர்சனமாக பார்த்துருக்கேன். அட் the same time இதுக்கு இன்னொன்று கூட பண்ணலாம். நம்ம இடம் இடம் மாற்றின்னு இருக்கிறது கஷ்டமாக இருக்குது அப்படின்னா, private schools financially highly equipped ஸ்கூல்ஸ்லாம் இருப்பா இல்லையா, what they can do is, நம்ம அந்த காலத்தில் கணக்கு பிள்ளைக்கெல்லாம் கொடுப்பா பாருங்க, ஒரு டெஸ்க்கு மாதிரி கீழே உட்காந்துட்டு ப படிக்கிறதுக்கு. அந்த மாதிரியான டெஸ்க்ஸ் முன்னாடி வச்சு கீழே உட்கார வச்சு கூட அந்த குழந்தைகள் எந்த குழந்தைக்கு ஆங்கிள் இடிக்கிறதோ, அதாவது அந்த கிளாஸ் ரூமில் போர்டு எப்படி இருக்குங்கிறத பொறுத்து அந்த மாதிரி கூட உட்கார வச்சு நம்ம எழுத வச்சுக்கலாம். தரையில் உட்கார வச்சு எழுத வச்சா முதுகு வலிக்கும். ஏன்னா ரொம்ப நேரம் குனிஞ்சு நிமிந்து குனிஞ்சு நிமிந்து அது ஸ்ட்ரெயின் ஆகும் குழந்தைகளுக்கு. ஓகே, இது வந்து நார்மலாக மிடில் கிளாஸ் ஸ்கூல்ஸ்க்கு தான் நான் சொல்கிறேன். ஹை கிளாஸ் ஸ்கூல்ஸ்லலாம் குழந்தைகளே ஒரு டேபோட தான் ஸ்கூலுக்கு போயிட்டு இருக்கு. அந்த குழந்தைகளுக்கு எழுதுறதுக்கெல்லாம் ஒன்றும் இல்லை. நான் அந்த குழந்தைகள் பற்றி இப்போ பேசலை. ஃபைன். இது எனக்கு எங்கேருந்து தோணித்துன்னு நீங்கள் நினைக்கிறேன்? டீச்சிங் டுடே அப்படின்னு ரெண்டாயிரத்தி ஒம்போதில் ஒரு புக்கு ரிலீஸ் ஆச்சு.
TEACHING TODAY அப்படின்னு பேர். இப்போ நீங்கள் அமேசான் போய் teaching today by Geoff Petty அப்படின்னு போட்டால் வரும். அது ஜிஇஓஎஃப்எஃப் பிஇடிடிஒய், ஜெஃப் பெட்டி. அவர் வந்து ஒரு எஜுகேஷ்னல் சைக்காலஜிஸ்ட். அவர் நிறைய ரீசர்ச்சஸ் பண்ணி குழந்தைகளுக்கு ஆக்டிவ் லேர்னிங் ஸ்ட்ராட்டஜிஸ் மூலமாக நிறைய பாடங்கள் சொல்லி கொடுக்க முடியும். நீங்கள் ஒரே வகுப்பறையில் சாக் அண்ட் டாக் மெத்தடில் மாத்திரமே சொல்லி கொடுக்கறத வச்சுக்காதீங்கோ, அது எல்லா குழந்தைகளுக்கும் எஃபெக்டிவாக இருக்கிறது இல்லை. Learning by doing, experiential learning, இந்த மாதிரி ஏகப்பட்டது கால்பு அவாய்வா நிறைய கண்டுபிடிச்சி கொடுத்துருக்கா. ஓகே, இதெல்லாம் நீங்கள் இம்ப்ளிமெண்ட் பண்ணி ஆக்டிவ் லேர்னிங் ஸ்ட்ராட்டஜிஸ்ன்னே ஒரு புக்கு போட்டிருக்காரு. இவ்வளோ தட்டி புக்கு ஒன்று போட்டிருக்காரு. என்னை கேட்டால் அது ஒரு ஒரு டீச்சரும் ஒரு ஒரு பிரின்சிபலும் ஒரு ஒரு எஜுகேஷ்னலிஸ்ட்டும் படிக்க வேண்டிய தெரிஞ்சிக்க வேண்டிய புக்கு. நான் வேணால் அதோட லிங்க்கை கீழே போடுறேன். எனக்கு அதில் ஒன்றும் ப்ரமோஷன் பண்ணி ஒன்றும் காசு கிடைக்க போகிறது இல்லை. ஏன்னா அது உலக பிரசித்தியான புக்கு, யாரும் ப்ரமோஷன் பண்ண தேவையில்லை. தெரியாத வாழ்க்கை தெரிஞ்சுக்கிறதுக்கு போடுறேன். இல்லை நீங்களே அமேசானில் டைப் பண்ணி பார்த்துட்டாலும் ஓகே தான், ஃபைன். இந்த ஜெஃப் பெட்டி சொன்னது பிரகாரம் அவர் கிளாஸ் ரூமில் போர்டில் எழுதி போட்டதை காப்பி பண்ணுறதுக்கான கிளாஸ் ரூம் செட்டப்பாக அவர் இதை சொல்லலை. நீங்கள் ஒரு செமினார் கண்டக்ட் பண்ணுங்கோ, அந்த மாதிரி செமினார்ஸ் கண்டக்ட் பண்ணும்பொழுது இல்லை திங்க் பேர் அண்ட் ஷேர் அப்படின்னு ஒரு ஆக்டிவிட்டி சொல்வார் அவர். நீங்கள் வந்து கூகுளில் கூட திங்க் பேர் அண்ட் ஷேர் ஆக்டிவிட்டின்னு போட்டால் வரும் டீட்டெயில்ஸ். பேர் லேர்னிங் அந்த மாதிரி நிறைய ஆக்டிவிட்டீஸ் எல்லாம் இருக்குது பாருங்க. இதெல்லாம் பண்ணுறதுக்கு டக்க டக்குன்னு பெஞ்சை தூக்கி சைடில் போட்டுன்னு இப்படி கிராஸாக உட்கார வச்சுன்னு நீங்கள் பண்ண வைங்கோ, அது ரொம்ப ரொம்ப எஃபெக்டிவாக இருக்கும்னு சொல்கிறார். அதாவது அவர் பார்த்த வகுப்பறைகளில் பதினஞ்சு பதினெட்டு குழந்தைகள் உட்கார்ற வகுப்பறையா, அதெல்லாம் வந்து மூணு பெஞ்சு நாலு பெஞ்சு அப்படியே அழைக்காத ரெண்டு மூணு தூக்கி உட்காந்துடலாம். நம்ம நாற்பது ஐம்பது நம்ம இந்தியன் சிஸ்டமில் உட்கார வச்சுட்டு இருக்கோமா? ஒரு ஒரு பீரியடுக்கும் பெஞ்சு மாற்றிட்டு இருந்தால் அதுக்கே ஒரு பீரியட் வேணும். ஓகே, அதனால் நம்ம இப்படி ப ஷேப்பை விட என்ன கேட்டால் யூ ஷேப் பெட்டர். ஏன்னா சைடில் இருக்கிற குழந்தைகளுக்கு ஆங்கிள் இடிக்கும், போர்டு பார்க்கறதுக்கு டீச்சரை பார்க்கறதுக்கு கழுத்து வலிக்கும். ஃபைன். இந்த பாவியை இப்படி உட்கார வச்சு பார்த்தேன். அதுக்கப்புறமா அந்த அந்த யூவையே யூ இப்படி இல்லாமல் குறுகிய யூவா இல்லாமல் விரிஞ்ச யூவா, இது இன்னும் எஃபெக்டிவாக இருக்குது. எனக்கு ஜயான் மாதிரி ஸ்கூலில், அதாவது ஜியான் அப்படிங்கிற அந்த மாதிரியான ஸ்கூலில் அதுக்கு பாசிபிலிட்டிஸ் ஜாஸ்தி. ஏன்னா வகுப்பறைகள் அங்கே வந்து கிளாஸ் ரூம்ஸ் ரொம்ப காற்றோட்டமாகவும் ரொம்ப விசாலமாகவும் இருக்கும். ஒரு ஒரு கிளாஸ் ரூமுமே பெருசு அகலமாக இருக்கும். அங்கே என்னால் எவ்வளோ வேணால் எக்ஸ்பெரிமெண்ட் பண்ண முடியும். குட்டி குட்டி கிளாஸ் ரூம்ஸ் இருக்கிறவா அப்போ என்ன பண்ண முடியும்? அப்போ அவளுக்கு வே அந்த இப்படி குறுகலாக வச்சாக்கா அந்த குழந்தைகளுக்கு விஷன் ப்ராப்ளம் ஆகும். ஏன்னா போர்டு தெரியறதுக்கு வாய்ப்பு இல்லை. இது இதுதான் இதனுடைய சாதக பாதகங்கள். ஆக கூடி எல்லா கிளாஸ்லையுமே என்னை கேட்டால் அந்த சின்ன சின்ன கிளாஸ் ரூம்ஸ் இருக்கிறவா எல்லாருமே இப்போ எப்படி நம்ம ஒரு பீரியடில் லேபில் இருக்கிற ஐட்டம்ஸ்லாம் யூஸ் பண்ணணும்னா லேபுக்கு போகிறோமோ அதே மாதிரி இந்த போர்டில் எழுதி போட்டால் மேக்ஸ் டீச்சருக்கு, ஃபிசிக்ஸ் டீச்சர்ஸ்க்கு, இல்லை கெமிஸ்ட்ரி டீச்சர்ஸ்க்கு மாத்திரம் பா பயாலஜி டீச்சர்ஸ்க்கு நான் ட்ராயிங் பண்ணி பண்ணுறது, இந்த மாதிரியான கிளாஸ் ரூம்ஸ்க்கு மாத்திரம் போர்டு ஜாஸ்தி யூஸ் பண்ணுறான், அதை பார்த்து பார்த்து இமீடியட்டாக நம்ம நோட் பண்ணிக்கிறோங்கிற கிளாஸ் ரூம்ஸ்க்கு மாத்திரம் மாடல் கிளாஸ் ரூம்ஸ் ரெண்டு செட் பண்ணி ரெகுலர் பெஞ்சஸ் போட்டுட்டு அந்த பீரியடுக்கு மாத்திரம் அந்த குழந்தையில அங்கே ஷிஃப்ட் பண்ணிட்டு மற்ற கிளாஸஸ்க்கு இந்த யூ ஷேப், அகலமான விரிஞ்ச யூ ஷேப் கிளாஸ் ரூமில் பாடம் எடுத்தால் கிளாஸ் ரூம் மேனேஜ்மெண்ட் ரொம்ப நன்னா இருக்கும் அப்படின்னு யார் சொல்கிறா? மர்சானோ அப்படிங்கிற கிளாஸ் ரூம் மேனேஜ்மெண்ட் பற்றி ரீசர்ச் பண்ண ஒரு எஜுகேஷ்னல் சயின்டிஸ்ட் சொல்கிறார். இதை பேஸ் பண்ணி தான் நான் இவாழ்ந்த படிச்சுட்டு தான் நம்ம ஒரு தடவை இதை நம்ம கிளாஸ் ரூமில் முயற்சி பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு நான் முயற்சி பண்ணி பார்த்து எனக்கு ரொம்ப ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக அமைஞ்சது. இது எல்லா புது புதுமையிலுமே ஒரு நிறை இருக்கும், ஒரு குறை இருக்கும். அப்போ அந்த குறையை எப்படி நம்ம நிவர்த்தி பண்ணிட்டு அந்த நி நிறையை எப்படி அடாப்ட் பண்ணிக்கிறதுன்னு தான் நம்ம பார்க்கணும் இல்லையா? என்ன கேட்டால் எனக்கு ஏதோ கேரளாலேருந்து இதை எடுத்துன்னு வந்திருக்கா, அது ஏதோ ஒரு மூவி பார்த்து இன்ஸ்பயர் ஆயிருக்கா அப்படின்னு சொன்னா வெல் அண்ட் குட். பட் அந்த மூவிலாம் வரத்துக்கு ஒரு ரெண்டாயிரத்தி ஒம்போதில் அந்த புக்கு எழுதினாருன்னா அப்போ எத்தனை வருஷம் ஆச்சு பார்த்துக்கோங்க. அத்தனை வருஷங்களாகவே இவாள்லாம் சொல்லிட்டு தான் இருக்கா. ஆனால் என்ன சினிமா அளவுக்கு இந்த மாதிரியான ஈவன் வெஸ்டர்ன் எஜுகேஷ்னல் சயின்டிஸ்ட் எல்லாமே ஃபேமஸ் ஆக மாட்டேங்கிறா. எங்களை மாதிரி டீச்சர்ஸ் எல்லாம் பெருசாக அவளை பற்றி பேசுறதில்ல போல் இருக்கு, தெரியல. ஆனால் அந்த மாதிரி எனக்கு நான் கிளாஸ் எடுத்தப்போ சில சமயம் ஃபோட்டோஸ் கூட எடுத்தேன், அதை காமிச்சு மற்ற டீச்சர்ஸுக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கட்டுமேன்னு பி டீச்சர்ஸ் மீட்டிங்கில் காமிக்கலான்ட்டு. அங்கே அது எனக்கு எங்கேயாவது கிடச்சதுன்னா நான் அதை வந்து தம்ப்நெயிலில் போடுறேன் பாருங்க. நான் ஆனால் யூ ஷேப்பில் எடுத்தேன் நான் ஞாபகம் இல்லை, ப ஷேப்பில் கண்டிப்பாக எடுத்தேன் ஃபோட்டோ. ஏன்னா நம்ம ஃபோட்டோ கிளாஸ் ரூமில் எடுக்கணும்னா நான் யூஸ்வலாக என்ன பண்ணுவேன்னா அந்த பேரண்ட்ஸ்கிட்டையும் பர்மிஷன் வாங்குவேன். உங்கள் உங்கள் குழந்தைகள ஃபோட்டோ எடுக்கலாமா, நான் இந்த மாதிரி மற்ற டீச்சர்ஸ்க்கோ இல்லை வேறு ஏதாவது நான் ஏதாவது ஒரு ஒரு செமினாருக்கு போகிறேன்னு வச்சுக்கோங்க, இந்த மாதிரி நான் கிளாஸ் எடுத்தேன், இது நன்னா இருக்குது, நீங்கள் ஒர்க் பண்ணி பாருங்கன்னு அவளுக்கு ஒரு ஃபோட்டோ காமிக்கிறதுக்கு ஒரு ப்ரூஃப்க்கு வச்சுக்கலாம் வச்சுக்கலாம் இல்லையா, பிபிடியில் காமிப்பேன் இல்லையா. அந்த மாதிரி விஷயங்களுக்காக நான் பேரண்ட்ஸ் பர்மிஷனோட ஃபோட்டோ எடுப்பேன், மேனேஜ்மெண்ட்டுக்கிட்டேருந்தும் பேரண்ட்ஸ்கிட்டேருந்தும் பர்மிஷன் வாங்கிட்டு. மேனேஜ்மெண்ட் வந்து இந்த மாதிரியான புது விஷயங்களுக்கு என்றைக்குமே நான் சொன்னதில்லை. But then it's my duty to take a permission. அதனால் அந்த மாதிரி ஏதாவது ஒன்று ரெண்டு ஃபோட்டோ ஏதாவது இருந்ததுன்னா தம்ப்நெயிலில் வைக்கிறேன்.
ஆன் the whole இந்த புது முயற்சி நிச்சயமாக ஒரு நல்ல முயற்சி. இந்த நல்ல முயற்சி நல்ல முயற்சியாகவே இருக்கணும்னா ஒன்றா இடத்த மாற்றிகிட்டே இருக்கணும், இல்லைன்னா ஆங்கிள் குறுகலாக இல்லாமல் அகலமாக வைக்கணும். இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களில் நம்ம மாற்றங்களை ஏற்படுத்திகிட்டே இருக்கணும். இல்லைன்னா போர்டோட ஆங்கிளை மாற்றணும். போர்டு அதே இடத்துல இல்லாமல் வேறு போர்டோட ஆங்கிள் மாற்றணும். மூவபிள் போர்டாக இருந்தால் இன்னும் வசதியாக இருக்கும். குழந்தைகளை மூவ் பண்ணாமல் போர்டை மூவ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களில் ஸ்கூல் மேனேஜ்மெண்ட், பள்ளி கல்வித்துறை இவாளெல்லாம் கொஞ்சம் பிளான் பண்ணான்னா இதுதான் the best solution for class room management. குழந்தைகள் படிக்காமல் எஸ்கேப் ஆகவே முடியாது. காதில் நல்ல விஷயங்கள் விழாமல் இருக்கவே முடியாது. நமஸ்காரம்.